இந்த வீடியோவை தயவு செய்து எல்லோருக்கும் ஷேர் செய்யுங்கள். அப்படி ஷேர் செய்வதால் உங்களின் மனைவி, உங்களின் பெண் பிள்ளைகள், அக்கா, தங்கை மற்றும் அனைத்து பெண்களும் இந்த ஐந்து காரியங்களை கண்டிப்பாக தெரிந்து வைத்துக் கொள்வதற்கு மிகவும் உதவியாக இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் வயது வித்தியாசம் பார்க்காமல் நம்முடைய நாட்டில் பல இடங்களில் பெண்களுக்கு எதிராக நெஞ்சை பதற வைக்கும் சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்து இவ்வளவு வருடமானாலும் பெண்கள் சுதந்திரமாக இரவு நேரங்களில் மட்டுமல்லாமல் பகல் நேரத்தில் நடந்து சென்றாலும் கூட பல அசம்பாவிதங்கள் நாட்டின் பல இடங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு பெண்ணிற்கு இன்னொரு பெண்ணை நம்ப முடியாத ஒரு சூழ்நிலைக்கும் வந்துவிட்டது. அதனால் உங்களின் மனைவி, பெண் பிள்ளைகள் அல்லது எந்த பெண்ணாக இருந்தாலும் அவர்களின் பாதுகாப்பை அவர்களாகவே பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. அதனால் நான் சொல்லப்போகும் இந்த ஐந்து காரியங்கள் எல்லா பெற்றோர்களும், பெண்களும், அண்ணன்கள், தம்பிகள், வீட்டில் பெண்களுள்ள அத்தனை பேரும் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். முதலாவதாக, பெண்கள் எப்போ வெளியே சென்றாலும் கைப்பைகளில் எப்பவுமே ஒரு பெப்பர் ஸ்ப்ரேயை வைத்துக் கொள்ளுங்கள். அதை வைத்துக் கொண்டால் மட்டுமே போதாது, தேவைப்படும் போது தொல்லை கொடுக்க வருபவர்களின் கண்களில் இதை அடிக்கவும் வேண்டும். அமேசானில் இதை ஆன்லைனில் வாங்கலாம். அது மட்டுமல்லாமல் ஒரு தந்தையாகவும், ஒரு அண்ணனாகவும், ஒரு தம்பியாகவும் உங்களின் வீட்டில் உள்ள பெண்களுக்கு இந்த வீடியோவை பார்த்து முடித்தவுடன் நாளைக்கென்று ஒதுக்கிவிடாமல் உடனே ஆர்டர் செய்து வாங்கி கொடுப்பது மிகவும் நல்லது. இரண்டாவதாக, நகரங்களில் மட்டுமல்லாமல் கிராமங்களிலும் இரவு மற்றும் பகல் நேரத்தில் தனியாக டாக்ஸி மற்றும் ஆட்டோக்களில் பயணிக்க நேர்ந்தால் அந்த வாகனத்தில் ஏறுவதற்கு முன்பாக அந்த வாகனத்தை பற்றியான தகவல்களையும் பயணிக்கும் இடத்தை பற்றியான தகவல்களையும் பெற்றோரின் மொபைல்களில் அனுப்புவது மிகவும் நல்லது. இதுவே உங்களுக்கு மிகவும் தெரிந்த வாகனமும் இடமுமாக இருந்தால் கண்டிப்பாக அந்த தகவலை பெற்றோர் அல்லது குடும்பத்தில் உள்ள யாருக்காவது அனுப்ப வேண்டும். ஏனென்றால் இந்த விஷயத்தில் மட்டும் இந்த காலத்தில் யாரையுமே நம்பாமல் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக, தொழில் நிறுவனங்கள், வேலை செய்யும் இடங்கள், பேருந்து நிலையங்கள், அலுவலகங்கள் மற்றும் பொது இடங்களில் தனியாக நிற்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக அந்த இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் இல்லை என்றால் உடனே அங்கிருந்து புறப்படவும். நான்காவதாக, சமூக வலைத்தளங்களான இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மற்றும் வாட்ஸ்அப்புகளில் எங்கே செல்கிறதென்றும், தற்போது எங்கே இருக்கிறீர்கள் என்றும், என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றும் அதை போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் போடாமல் இருக்கவும். ஐந்தாவதாக, உங்களை யாரோ ரகசியமாக பின்தொடர்வது போல் உணர்ந்தால் உடனே கூட்டமாக மக்கள் நடமாடும் இடங்களில் செல்லவும். பின்பு அங்கிருந்து யாருடையாவது உதவியை நாடுங்கள். இந்த ஐந்து காரியங்களை தவிர்த்து மற்றவர்களுக்கு உதவும்படியாக ஏதாவது காரியம் உங்களுக்கு சொல்ல வேண்டுமானால் அதை கமெண்டில் பதிவிடவும். மேலும் நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் இந்த வீடியோவை அனைவருக்கும் முடிந்த அளவிற்கு ஷேர் செய்யவும்.